வீட்டுக்கு வரி போடாம ஆட்சி நடத்தியவர் நான் எடப்பாடியார் அவர்கள். ஆகவே இப்ப இருக்கிற ஆட்சியாளர்கள் வரி மட்டுமல்ல, வரிக்கு மேல வரி போடுறாங்க, வட்டி மாதிரி மா கிட்டத்தட்ட வருது வருது வரி ஏத்துறாங்க. இதெல்லாம் கண்டிப்பாக எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது இதுக்கெல்லாம் விடிவு காலம் இருக்கும். அதே போல நீ விவசாயிகள் மீதி கோரிக்கை எல்லாம் நீ கொடுத்துருங்க. அண்ணன் கொடுத்த போட்டோ எல்லாமே கொடுத்துட்டு அது எல்லாமே பார்ப்பாரு. அதே போல நெசவாளர் நெசவாளர் சார்பில் அதுக்கப்புறம் செங்கல் சொல்லுவாங்க. நெசவாளர் சார்பில் வந்திருப்பீங்களே, நெசவாளர் சார்பில் நீங்க யாரும் சம்பந்தமா ஒருத்தர் மட்டும் பேசுங்க. தெரியும் அண்ணனுக்கு அந்த ஸ்கீம் ஃபுல்லா தெரியும். ஆனமலையார் நல்லாறு பாண்டியார் புனமலா திட்டத்துக்கு கமிட்டி போட்டதே அவர் தான். கேரளா சீஃப் மினிஸ்டர் பாக்குறதுக்கு அண்ணன் நேரா போனாரு, எங்களெல்லாம் கூட்டிட்டு போனார் கூட. நான் என்ன கூட்டிட்டு போனார். ஆகவே நூறு வருஷம் செய்யாததுக்கு கமிட்டி போட்டு ஆரம்பிச்சது அவரு. இந்த ஆட்சி வந்து நிறுத்திட்டாங்க. மீண்டும் முதலமைச்சர் வரும்போது கொண்டு வருவாரு. இப்ப நெசவாளர் சார்பில் பேசுங்க.
மேடையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். சிறுமுகை பகுதி நெசவாளர்கள் சார்பாக பேச வந்திருக்கிறேன். எனது பெயர் ராதாகிருஷ்ணன். ஐயா, நெசவாளர் கூட்டு சங்கங்கள்ல இப்ப வந்து நெசவு பண்ணுனா கூலி எண்ணிக்கை கிடைக்கிறது இல்லைங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, பேங்க்ல போட்டு அடுத்த நாள் போய் எடுக்க, நான் அடுத்த நாள் போய் எடுக்க சொல்லும் போது தினசரி வாழ்வாதாரத்துக்கு பாதிக்குதுங்க. அது முதல்ல வந்து எங்களுக்கு நெசவு கூலி கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுங்க முதல்ல. ரெண்டாவதுங்க ரிபேட்டுங்க. ரிபேட்டு வந்து இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்ன ஒரு சாரிக்கு நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து விலைவாசியில ஏறுறதுனால ரிபேட் வந்து ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. அதை மாற்றி சீலிங் இல்லாமல் ரிபேட் கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுங்க. மூணாவது வந்துங்க, இந்த இன்சூரன்ஸ் வந்து நம்ம அதிமுக ஆட்சியில இன்சூரன்ஸ் பணமெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ எந்த நெசவாளிக்கும் செத்தா இன்சூரன்ஸ் பணமே வர்றது இல்லைங்க. அதை பார்த்து என்னன்னு செஞ்சு கொடுங்க. நாலாவது வந்துங்க, மருத்துவ காப்பீடு திட்டம் அம்மா ஆட்சி காலத்தில் நல்லா கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ இந்த அஞ்சு வருஷமா மருத்துவ காப்பீடு திட்டம் எதுவுமே வர்றதில்லை. நெசவாளர்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க. அதை பார்த்து செஞ்சு கொடுக்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேங்க.
மாண்புமிகு ஐ பாலசுப்ரமணியன் நெசவாளர் மாண்புமிகு ஐயா அவர்களுக்கு வணக்கம். சிறுமுகை, ஆலாகொம்பு, பகத்தூர், வல்லேப்பாளையம், சாமிசெட்டிப்பாளையம் ஆகிய சுற்று வட்டார பகுதிகளில் சுமார் பத்தாயிரம் குடும்பங்கள் நெசவு தொழில் செய்து வருகிறோம். இதனால் ஒரு லட்சம் பேருக்கு வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த அதாவது துணை வேலை வாய்ப்புகளும் பெருகி வருகிறது. ஆனால் இந்த நான்கு ஐந்து ஆண்டுகளாக சொசைட்டி கைத்தறி நெசவாளர் சங்கத்திலும் மற்றும் தனியார் வியாபாரிகளிடத்திலும் கைத்தறி நெசவாளர்களுக்கு போதிய வேலை கொடுப்பதும் இல்லை. காரணம், மூலப்பொருட்களில் உற்பத்தி விலை அதிகமாக இருப்பதால் தயார் செய்து விற்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. சங்கத்திற்கு ரிபேட் தொகையும் சரியாக கொடுக்காத காரணத்தினால் சங்கமும் நலிவடைந்து வேலை செய்பவர்களுக்கு சம்பளம் கொடுப்பதற்கு என்ன செய்வது என்றும் யோசனை செய்யும் அளவிற்கு வந்துவிட்டது. கைத்தறி நெசவாளர்களுக்கு முன்பு எத்தனையோ திட்டங்கள் இருந்தன, இப்பவும் இருக்குது. ஆனால் அதெல்லாம் உயிர் இல்லாமல் இருக்கு. அதுக்கெல்லாம் உயிர் கொடுத்து நெசவாளர்களுக்கு ஓய்வூதியம் உயர்த்தி தர வேண்டும். அவர்களுக்கு மருத்துவ காப்பீடு நின்று விட்டது, அதையும் செய்து தர வேண்டும். மற்றும் கொள்முதல் செய்யும் அந்த வேலையை வந்து சரியாக செய்து சங்கங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் தொழில் கொடுக்க நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, நெசவாளர் பெருமக்களுக்கு நீங்கள் ஆதரவாக இருந்தீர்கள், மேலும் நீங்கள் இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு எங்களையும் கண் திறந்து பாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.